பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர் வாழப்பாடியைச் சேர்ந்த தில்லை நடராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
என்னோட குருமார்களை வணங்கி, எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான்களை வணங்கி, இங்கே எல்லாம் மிகப்பெரிய ஜோதிட ஜாமான்களாக இருக்கீங்க. எல்லாருக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மேடை பேச்சு அதிகம் வராது. இங்கே சொல்லும் போதே கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி, இருந்தாலும் ஒரு ஜாதகம் எனக்கு ஆய்வுக்கு வந்தது. இந்த ஜாதகத்தை நான் சொல்கிறேன். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு அவங்க டேட் ஆஃப் பர்த். இது ஒரு பெண். ஏன் வரும்போது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு எட்டுக்கு வந்துச்சு. பன் பன்னெண்டு எட்டு மத்தியானம். அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படின்னாவே நான் கடிகார பிரசனம் கொஞ்சம் போடுவேன். அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடம் விரயம் இல்லையா? சரி, எட்டு அப்படின்னா ரெண்டாம் பாவகம். இந்த எட்டு நிமிஷம் வந்து அஞ்சு நிமிஷம் ஒரு பாவகம் வரும். இது ரெண்டாவது ரெண்டாவது பாவத்துல உட்காந்துருக்கு. அப்ப ரெண்டாம் பாவத்தோட கேள்வி அதிகமா இருக்கும். கோச்சார சந்திரன் வந்து ஜனனகால ராகு மேல போயிட்டு இருக்கு. கோச்சார சந்திரன் வந்து ஜனனகால ராகு மேல போயிட்டு இருக்கு. அப்ப ரா பிரச்சனைன்னு அர்த்தம். ஏன்னா இது சந்திரநாடி எல். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராகு வந்து பிரச்சனை. அதுக்கு திரிகோணத்துல எந்த கிரகம் இருக்குன்னா குரு தான் இருக்கு. சரிங்களா? அப்ப ராகு, குரு, சந்திரன், லக்னாதிபதி சந்திரன், இதை மூணை தான் மீட் பண்ணுது. அப்படிங்கிறதுனால நான் அந்த போ அந்த அம்மா கிட்ட கேட்டது, ஏம்மா குழந்தைக்கு குழந்தை ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, வயசு பத்து முதல்ல கல்யாணம் ஆச்சான்னு பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, என்னடா இது கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறேன். இந்த ஏழாம் பாவத்தை கடந்து சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் பத்துக்கு வந்துருச்சு. சரி, அப்ப கல்யாணம் கண்டிப்பா ஆயிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் ஏமா நீங்க கேட்ட நேரம் கல்யாணம் கண்டிப்பா ஆயிருக்கும், குழந்தைதான் பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா ஆமாங்க கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்ப நீங்க என்ன செக் பண்றீங்களா அப்படின்னேன். இல்லைங்க கல்யாணம் ஆயிடுச்சு, இது சொந்தத்துல நடந்திருக்குமா காதல் திருமணம் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அடுத்த கேள்வி. ஆனா பிரச்சனை வந்தது குழந்தை தான். ஆனா கேட்கிற கேள்வியெல்லாம் இதை கேட்கறாங்க. அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, சொந்தமா இல்ல காதல் திருமணமா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன பண்ணேன், லக்னத்துக்கு அஞ்சாம் தேதி செவ்வாய் லக்னத்துல இருக்கு, தாய்மாமனுக்கு உண்டான கிரகம் புதன். சரிங்களா? இன்னைக்கு கோச்சார செவ்வாய் இதை தான் பார்த்துட்டு இருக்கு. ஏம்மா தாய்மாமனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன்.
சரிங்களா? தாய்மாமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே ஆமான்னாங்க. சரி, இந்த தாய்மாமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அடுத்ததான் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அம்மா உங்களுக்கு கோச்சாரத்துல சந்திரன் ராகுவை தொடுது, குருவை தொட்டு சந்திரனை தொடுது. குருங்கிறது கட்டி, சந்திரங்கிறது நீர். அப்போ உங்க பொண்ணுக்கு நீர் கட்டி பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன். சரிங்களா? அப்ப நீர் கட்டி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்ப நடக்கிறது புதன் தசை, இது சுக்கிர திசையில புதன் புத்தி. ஐயா சொன்ன மாதிரி பாதகம் அங்க வேலை செய்யுது, பாதகாதிபதி அங்கேயே உட்காந்து பாதகத்தை வேலை செய்யுது. அந்த புதன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புதன் புத்தி நடக்குது, புதன் புத்தி நடக்குது. அப்ப புதன் வந்து செவ்வாயை தொட்டு மாந்தியை தொட்டு குரு சந்திரனை தொடுது. அப்படிங்கிறதுனால இந்த டைம்ல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கர்ப்பப்பை கட்டி வந்து கியூர் ஆயிடும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. எனக்கு டைம் பத்து நிமிஷம் தான் இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆய்வு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஒரு கிரகம், ஆஹ் நிழல் கிரகம், அந்த சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு அன்னைக்கு, அது திரிகோ அது ராகுவை போய் தொடுது. ஒரு கிரகம் வந்து ஒரு நிழல் கிரகத்தோட நட்சத்திரத்துல இருந்து இன்னொரு நிழல் கிரகம் தொடர்பு ஏற்பட்டா அந்த கிரகம் நசுக்கப்படும். சரிங்களா? அதே மாதிரிதான் சூரியனும். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கு, அதுக்கு திரிகோணத்துல கேது இருக்கிறதுனால அப்பாவோட சப்போர்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சேன். சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கு இவ்வளவுதான். ஐயா சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான். ஆனா இருந்தாலும் எவ்வளவு ஆய்வு அக்யூரேட்டா காட்டுதுன்னு பாருங்க. சரிங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வேற. அஞ்சாம் அதிபதியும் குலதெய்வத்தையும் தான் கொடுத்தாங்க. ஆனா நான் ஒரு ஜாதகம் போட்டதுனால மாறி போச்சு. ஆஹ் அஞ்சாம் அதிபதி அந்த குலதெய்வம் எத்தனை கிலோமீட்டர்ல இருக்குங்கிறது ஒரு சின்ன ஆய்வு தான். ஆஹ் உதாரணத்துக்கு இப்ப இந்த லக்னம் வந்து இந்த அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிரத்துல உட்காந்துருக்கு. ஆனா அஞ்சாம் அதிபதி உட்காந்துருக்குது சரத்துல. அஞ்சாம் அதிபதி எந்த பாவகத்துல உட்காந்துருக்காரோ தான் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். எனக்கு தெரிஞ்ச உங்க குல தெய்வம் அப்படிங்கிறது எழுபது கிலோமீட்டர்ல இருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா சரம்னா வளரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கும். இதே அஞ்சாம் அதிபதி சரராசியில இருந்து சாரி அஞ்சாம் பாவகம் சரராசியா இருந்து அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சிரத்துல இருந்தா மேக்சிமம் முப்பது கிலோமீட்டருக்குள்ளதான் உங்க குலதெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி உபயத்துல இருந்தா அந்த டிகிரி வாய்ஸ்ல எத்தனை டிகிரி தள்ளி இருக்குதோ அத்தனை டிகிரி கால்குலேஷன் போட்டுக்குங்க.
மேக்சிமம் முப்பது கிலோமீட்டருக்குள்ள தான் உங்க குலதெய்வம் இருக்கும். அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. முப்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள தான் அஞ்சாம் அதிபதி உபயத்துல இருந்தா, அது சிரராசி இருந்தாலும் சரி, ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள தான் உங்க குலதெய்வம் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த மிதுனம், துலாம், ஆஹ் கும்பம் இந்த வீட்டு வந்து அஞ்சாம் பாவகமாவோ அஞ்சாம் அதிபதி உக்காந்தாலும் அவங்களுக்கு ரெண்டு குலதெய்வத்துக்கு உண்டான கொடுப்பனை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் பாவகம் அஞ்சாம் பாவக அதிபதி உச்சமாயி சந்திரன் நீச்சமாகக்கூடாது. அதே மாதிரி புதன் உச்சமாயி சந்திரன் நீச்சமாகக்கூடாது. இது ரெண்டுமே இருந்தா மனநல பாதிக்கும், மனங்கிறது பாதிப்பை கொடுத்துரும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி ஒன்பது பத்து இது தொடர்பு ஏற்பட்டா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், இந்த ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான விஷயத்துல அவங்க வந்து வேர்வை சிந்தாம சம்பாதிக்கக்கூடிய நிலைமையை கொடுத்துரும். சரிங்களா? அதான் இந்த ஜாதகத்துக்கு குழந்தை தான் பிரச்சனை. அந்த குழந்தைய வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்துக்கு ஒரு முந்நூறு ரூபாய் வாங்கினேன். சரிங்களா? எனக்கு சந்திரநாடி கொஞ்சமாக தான் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இருந்தாலும் என்னோட ஜோதிடம் ஒரு பதிமூணு வருஷம் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஆனா இருந்தாலும் இங்க இருக்கிறவங்களோட பார்த்தா நான் ரொம்ப சின்ன பையன் தான். சரிங்களா? எனக்கு பேச மேடை பேச்சு அதிகமா வராது, கொஞ்சம் பதட்டம் தான் வரும். அதனால ஒவ்வொரு நாளும் கிரகங்களையும் கோச்சாரத்தையும் மெயினா படிக்கணும். ஜோசியரா இருந்தோம்னா எந்திரிச்ச உடனே அன்னைய நாள், அன்னைய நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த அஞ்சையும் மெயினா பஞ்சாங்கத்தை படிக்கணும். பஞ்சாங்கத்தை படிக்க படிக்க ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசா கொடுக்கும். ஆனா ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு காலையில இருந்து உட்காந்துருக்கோம், ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசா பேசுறாங்க. எல்லாம் பேசுறதை பார்த்தா நான் அந்தாண்ட ஓடி போய் உக்காந்துட்டேன். எனக்கு பயமாயிடுச்சு. பயமானதுனால அந்தாண்ட போய் உக்காந்துட்டேன். சரி, இவங்கள நம்ம அதாவது நம்ம பெரியவங்க நினைக்க கூடாது, நம்மளோட ஏகப்பட்டவங்க எல்லாமே பெரியவங்களா இருக்காங்க, நம்ம சின்னவன் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச விவரத்தை சொன்னேன். நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி ஐயா. தில்லை நடராஜன் ஐயா ஐயாவை பாராட்டி அந்த வேந்தர் டிவி புகழ் பழனிசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.